அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பிள்ளையார் சூப்பராக உட்காந்துருக்கிறாரு, பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு பிள்ளையாருக்கு படையல். Chettinadu Kodi recipesல் இன்றைக்கி நம்ம வீட்டு பிள்ளையாரை பார்க்கலாம். நம்ம வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்கிறாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்சமாக உட்காந்துருக்காரு ஜம்முன்னு. அடுத்து நம்ம புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் பார்க்கலாம் வாங்க. சதுர்த்தியை முன்னிட்டு கோயில் ஃபுல்லும் நல்லா அலங்காரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கோயிலே அம்சமாக அழகாக இருந்தது. இந்த அளவு தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த சன்னிதானத்துக்கிட்ட எடுக்க விட மாட்டாங்க. தனியாக வந்து சைடில் நல்லா அலங்காரம் பண்ணி அழகாக உட்கார வச்சுருந்தாங்க பிள்ளையார். இங்கே கோயிலில் முன்னாடியே வந்து ஸ்டேஜ் போட்டு அழகாக பரதநாட்டியம்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க ஆடுற காசு ஆசைப்பட்டாங்கன்னா என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள்லாம் நானும் சின்னதில் பரதம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து ஸ்டேஜில் எல்லாம் அம்மா விடுறதுக்கு பயந்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ பார்க்குறப்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. உங்கள் குழந்தைகளையும் இது மாதிரி ஆட வைங்க.
இல்லை, எவ்வளோ அழகாக ஆடுறாங்க பாருங்கள். ஒரே மாதிரி போடுறாங்க ஸ்டெப்ஸு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறக்கே. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.